அறுநூற்றி எண்பத்தி ஐந்தாவது திருப்புகழ் பாடல் மருமல்லி யார் என்று தொடங்கக்கூடிய திருவலிதாயம் என்னும் ஊர் முருகப்பெருமானை பற்றிய பாடல் இது. திருவலிதாயம் என்பது இப்பொழுது பாடி என்று அழைக்கப்படுகிறது. சென்னைக்கு மிக அருகே வில்லிவாக்கத்திற்கு இரண்டு மைல் மேற்கே உள்ளது. மருமல்லி யார்குழலின் மடமாதர், நறுமணம் வீசும் மல்லிகையை குழலின் என்றால் அழகிய அந்த கருங்கூந்தலில் சூடிக்கொள்ளும் நிறைந்துள்ள அந்த இளம் கூல கூந்தலை உடைய இளம் பெண்களை மருளுள்ளி நாயடியேன் அலையாமல். மருளுள்ளி என்றால் காம மயக்கத்தால் நினைந்து நினைந்து, அடிநாயேன் என்றால் நாயை விட நாயை விட கேவலமான நான் அலைவுறாமல், இரு நல்லவாகும் உனதடியேன் உனதடி பேண, நன்மையை பயக்கக்கூடிய உன் இரண்டு திருவடிகளை விரும்பி நான் போற்ற பேண இனவல்லமான மனது அருளாயோ. அந்த வலிமையுடைய இனவல்லமான என்றால் அந்த மானமும் உள்ள அந்த மனதினை அருளமாட்டாயோ என்று கேட்கிறார் அருணகிரியார். கருநெல்லி மேனி அரி மருகோனே, கருமையான நெல்லிக்காய், கருநெல்லிக்காய் என்று கூறப்படும் நெல்லிக்காய் போல பச்சை நிறமும் கருப்பும் நிறமும் நிறமும் கலந்து உள்ள நிறத்தை உடைய அந்த திருமாலின் மருமகனே, மருகனே என்று அழைக்கிறார் முருகனே. கருநெல்லி என்பது அரிதான ஒரு நெல்லி வகையை சேர்ந்தது. ஔவையார் அதியமானுக்கு கொடுத்தது இந்த கருநெல்லிதான் என்றும் கருத்து நிலவுவதுண்டு. கருநெல்லியை பற்றி அகத்தியர் பரிபூரணம் என்னும் நூலில் மிகவும் அதன் பயன்பாட்டை கூறியுள்ளார். போகரும் இந்த கருநெல்லியை பற்றி கூறியுள்ளார். அத்தகைய கருநெல்லி போன்ற மேனி என்று கூறும் அந்த திருமாலின் மருமகனே, கனவல்லியார் கணவ முருகேசா, பெருமை வாய்ந்த அந்த வள்ளி தேவியின் கணவனே முருகேசா, திருவள்ளிதாயம் அதில் உறைவோனே, திருவலிதாயம் என்ற தலத்தில் அருளும் பெருமானே, திகழ் வல்ல மாதவர்கள் பெருமாளே. தவத்தை செய்பவர்கள் தவசிகள் அல்லவா? மிகவும் பெரிய என்று சொல்வதற்கு மா என்ற எழுத்தை தமிழில் கூறுவார்கள். மாதவர்கள், மா தவத்தை செய்பவர்கள் வணங்கக்கூடிய போற்றக்கூடிய பெருமாளே என்று அழைக்கிறார் அருணகிரியார்.
மருமல்லி யார்குழலின் மடமாதர் மருளுள்ளி நாயனடிய நலையாமல் இருநல்ல வாகுமுனதடிபேண இனவல்ல மான மனதருளாயோ கருநெல்லி மேனியரி மருகோனே தனவள்ளி யார்கணவ முருகேசா திருவல்லி தாயமதிலுறைவோனே திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே திருவல்ல மாதவர்கள் பெருமாளே.